EyeTamil டிவியின் டிராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் சூப்பரான cinema தகவல்களை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கார்த்திக் சுப்புராஜினுடைய இயக்கத்துல நடிகர் சூர்யா நடித்திருந்த திரைப்படம் தான் ரெட்ரோ. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததா மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு திரைப்படமா இருக்குது இந்த நம்ம ஆர் ஜே பாலாஜியும் சூர்யாவும் இணைகிற ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் வந்து சூர்யாவுடைய நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு. அது என்னன்னா நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா த்ரிஷா இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. ஆறு, மௌனம் பேசியது இந்த மாதிரியான திரைப்படங்களை தொடர்ந்து சூர்யாவோடு நம்ம த்ரிஷா வந்து இணைகிறாங்க. அதனால இது எல்லோருமே ரொம்ப ஸ்பெஷலான திரைப்படம்னே சொல்லலாம். இந்த திரைப்படத்துடைய டைட்டில் வந்து ஆஹ் பேட்டைக்காரன் அல்லது வேட்டை கருப்பு இந்த மாதிரி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி ஆர்ஜே பாலாஜி ரொம்ப காலமா வந்து இதை பற்றி பேசிட்டே இருந்தாரு. சரி, என்னதான் தலைப்பு வரப்போகுது அப்படின்னு நாமளுமே யோசிச்சுட்டு இருந்தோம். இந்த படம் வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த கதைக்களத்துல உருவாக்கக்கூடிய ஒரு திரைப்படமா இருக்கதால என்னதான் டைட்டில் வைக்க போறாங்க அப்படின்னு நம்மளும் அதிக அளவா யோசிச்சுட்டு இருந்தோம். இன்றைய தினம் வந்து நம்முடைய ஆர்ஜே பாலாஜியுடைய பர்த்டே காரணமா இந்த படத்தினுடைய டைட்டில வந்து அறிவிச்சிருக்காரு. தலைப்பு வந்து கருப்புன்னு இப்ப அறிவிச்சிருக்காரு. ஆஹ் கருப்பு எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நிறைய பேர் வந்து இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தினுடைய தலைப்பே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதுவும் ஆர்ஜே பாலாஜியுடைய இயக்கத்துல வர திரைப்படங்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், மக்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால இந்த திரைப்படத்தையுமே நம்ம வந்து சிறப்பா எதிர்பார்க்கலாம். எப்படியும் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து இந்த திரைப்படம் வரும்னு பலருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சித்தார்த்தினுடைய நாற்பதாவது திரைப்படமா த்ரீ பி ஹெச் கே என்ற ஒரு திரைப்படம் வந்து உருவாகிட்டு வருது. இந்த திரைப்படத்தை யார் இயக்குறானா எட்டு தோட்டாக்கள், குருதி ஆட்டம் இந்த மாதிரியான திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் தான் நம்ம சித்தார்த்தினுடைய நாற்பதாவது திரைப்படத்தை இயக்குறாரு. இந்த திரைப்படத்துல வந்து முக்கியமான நடிகர் நடிகைகளும் நடிக்கிறாங்க. அதாவது சித்தார்த்துக்கு ஜோடியா வந்து சைத்ரா நடிக்கிறாங்க. சித்தார்த்துக்கு தங்கையா வந்து மீதா ரகுநாத் நடிக்கிறாங்க. சித்தார்த்துக்கு அப்பா அம்மாவா சூர்யாவம்சம் நம்ம சரத்குமாரும் தேவயானியும் இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. இந்த த்ரீ பி ஹெச் கே திரைப்படம் வந்து வருகின்ற ஜூலை மாதம் நான்காம் தேதி திரைக்கும் வர இருக்கு. இந்த படத்தினுடைய இடி மழை பாடல் வந்து வெளியாக இருக்கதா வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த பாடலை யார் பாடியிருக்கானா பால் டப்பா பாடியிருக்காரு. முதல் நீ முடிவும் நீ திரைப்படம் மூலமா வந்து எல்லோர் மத்தியிலையுமே தெரிய வந்த ஒரு நடிகர்னு சொல்லலாம் கிஷன் தாஸ். அதுவும் அந்த பாடல் இருக்கிற அந்த திரைப்படத்துல முதல் நீ முடிவும் நீ அந்த பாடல் மூலமா வந்து நிறைய பேருக்கு இவரை வந்து பிடிக்கும்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த ஒரு திரைப்படத்தை தொடர்ந்து சிங்க், தருணம் இந்த மாதிரியான திரைப்படங்கள்ல நம்ம கிஷன் தாஸ் நடிச்சிருந்தாரு. கிஷன் தாஸ் அடுத்ததான் ஒரு புதிய திரைப்படத்தில் நடிக்கிறாரு. அந்த திரைப்படத்துல இவர் மட்டும் இல்லாம இவரோடு இணைந்து அர்ஷத் கானும் வந்து நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்துக்கு ஆரோமலை என்ற ஒரு டைட்டிலும் வச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை சாரங் வந்து இயக்க நம்ம சித்துக்குமார் வந்து படத்துக்கு வந்து இசையமைக்கிறாரு. இந்த படத்தினுடைய ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள வந்து யார் பாடியிருக்கானா நம்ம டி ராஜேந்தர் வந்து பாடியிருக்காரு. அந்த பாடல் தான் டண்டனகா லைவ். tamil cinema ல முக்கியமான இயக்குநர்களை இவரும் ஒருத்தர்னு சொல்லலாம். கற்றது tamil, தரமணி, தங்க மீன்கள் இது மாதிரியான சூப்பரான திரைப்படங்களை தந்த இயக்குனர் தான் இயக்குனர் ராம். இவர் அடுத்ததா இயக்கியிருக்க திரைப்படம் தான் பறந்து போ. இந்த திரைப்படத்துல யார் கதாநாயகனா நடிக்கிறானா மிர்ச்சி சிவா நடிக்கிறாரு. இவரோடு இணைந்து அஞ்சலியும் நடிக்கிறாங்க. கிரேஸ் ஆண்டனி, அஜு வர்கீஸ் இவங்களும் நடிக்கிறாங்க. அஜு வர்கீஸ் வந்து இந்த திரைப்படம் மூலமா தான் tamil cinema க்குள்ள அறிமுகமாகிறாருன்னே சொல்லலாம். படத்திற்கு வந்து சந்தோஷ் தயாநிதி வந்து இசையமைச்சிருக்காரு. பின்னணி இசை நம்ம யுவன் சங்கர் ராஜா வழங்கியிருக்காரு. திரைப்படமும் கூட வருகின்ற ஜூலை மாதம் நான்காம் தேதி திரைக்கும் வர இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய இரண்டு பாடல்கள் வந்து ஆல்ரெடி வெளியாகின்ற நிலையில இப்போ அடுத்த பாடலான கஷ்டம் வந்தால் பாடல் வந்து வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வந்து வெளியிட இருக்காங்க. இந்த பாடலை யார் பாடியிருக்கானா இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் வந்து பாடியிருக்காரு. தற்போது நிறைய நடிகர்களுடைய திரைப்படங்களை வந்து பார்க்கலாம். ஆனா இவருடைய திரைப்படங்களுக்குன்னு தனி ரசிகர்கள் இருக்காங்கன்னே சொல்லலாம். நடிகர் நானி இவர் வந்து இத்ரி திரைப்படத்துல வந்து நடிச்சிருந்தாரு. இந்த திரைப்படம் ஒரு பெரிய அளவான வெற்றியை தந்த திரைப்படமாகவும் இருக்கு. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததா இவர் யாரோடு இணைய போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோர் மத்தியிலுமே இருக்கத்தான் செய்யுது. ஹாய் நானா திரைப்படம் வந்து எல்லோருக்குமே வந்து ஒரு பிடிச்ச திரைப்படமா மாறி இருந்தது. அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனரோடு மீண்டும் வந்து நானி அவர்கள் வந்து இணைய இருக்காரு. அந்த திரைப்படமும் ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்ட திரைப்படமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தினுடைய அறிவிப்பெல்லாமே வெகு சீக்கிரத்துல வந்து உங்களுக்கு நாங்க தருவோம். நானியுடைய அடுத்தடுத்த திரைப்படங்களை வந்து நீங்க திரையில பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற ஒரு திரைப்படத்தை இயக்கிய அபிஷன் ஜீவிந்த் அவரையுமே அண்மையில சந்திச்சு பேசியிருக்காரு நடிகர் நானி. ஒருவேளை அடுத்ததா வந்து நம்ம அபிஷன் ஜீவிந்துடைய இயக்கத்துல நடிகர் நானி நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, பார்க்கலாம். டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு சூப்பரான திரைப்படத்தை தந்த இயக்குனர் நம்ம நானிக்கும் வந்து இதை விட ஒரு பெஸ்டான ஒரு திரைப்படத்தை தருவாரா இருக்கும். பார்க்கலாம் என்ன மாதிரியான எப்படியான திரைப்படம்லாம் திரைக்கு வரப்போகுதுன்னு. இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரினோ.